TubeTamil வணக்கம். முப்பத்தி எட்டு பாலஸ்தீனர்கள் படுகொலை ஆனதற்கு காரணம் இஸ்ரேல் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய புதிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதற்கு காரணம் இஸ்ரேல் பின்னணியில் இருந்து பட்டினி மூலமாக ஒரு மரணத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற மரண வியூகம் ஒன்றை போர் இல்லாமலே அருவமாக வகுத்து கொண்டதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. செயற்கையாக வேண்டுமென்றே பட்டினியை ஏற்படுத்தி மக்களை இழைத்து களைத்து கொல்ல வைக்கின்ற ஒரு வேலை இது என்றும் சர்வதேச போர்க்குற்றம் என்றும் அறிவித்திருக்கின்றது. அடுத்தபடியாக காசா பகுதியில் இருக்கும் எல்லைகளை வேண்டுமென்றே திட்டமிட்டு மறித்து உணவுப் பொருட்கள் வருகின்ற வழிகளை எல்லாம் இஸ்ரேல் தடுத்திருக்கின்றது. இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஏமன் குடா வழியாக வருகின்ற உணவுப் பொருட்களை தடுப்பது தவறு என்றால் எப்படி காசாவிற்குள் வருகின்ற உணவுப் பொருட்களை இஸ்ரேல் மட்டும் தடுப்பது சரியானது என்பது இந்த அறிக்கை தரும் கேள்வியாகும். இதனால் விமானம் மூலமாக உணவுப் பொருட்களை எறிவதற்கும் சிறப்பான ஒரு கடல் பாலத்தை அமைத்து உணவுப் பொருட்களை கொண்டு வர வேண்டிய தேவையும் ஏற்பட்டது இஸ்ரேலினுடைய செயலினால் தான். எனவே இஸ்ரேல் உணவுப் பொருட்களை தடுத்தது என்பதற்கு விமான உணவு வீச்சும் கப்பல் மூலமாக சிறப்பு பாலத்தால் கொண்டு வரப்பட்ட செயலும் உதாரணமாக இருக்கின்றது. எனவே இந்த போர்க்குற்றத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அந்த அறிக்கை தரும் கருத்தாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஹவுதி ஆயுததாரிகள் டென்மார்க்கினுடைய மேஸ் கப்பல் மீது கடந்த செவ்வாய்க்கிழமை தாக்குதலை நடத்தினார்கள். ட்ரோன் மூலமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. அமெரிக்காவினுடைய பிரிட்டனினுடைய கடற்படை கப்பல்கள் இதை அறிந்து கொண்டு ஏடன் குடாவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஏடன் குடாவில் நடைபெற்ற வடபுலத்தில் இருந்து முன்னூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்திய காரணத்தினால் மேக்ஸ் நிறுவனத்தினுடைய சரக்கு கப்பலாகிய மேக்ஸ் சந்தோஷா தப்பிக்கொண்டது என்றும் அதில் இருந்த மாலுமிகள் எவருக்கும் காயமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பட்டினி போரும் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய இஸ்ரேலுக்கான உணவுப் பொருட்களை தடுக்கின்ற செயலும் ஒன்றோடு ஒன்று சமமுடையதாக தராசில் போட்டால் இருப்பதையும் மறுக்க முடியவில்லை. காசாவில் நடைபெறும் போரை நெறிப்படுத்துகின்றார் என்ற விமர்சனத்தை சந்தித்த அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று ஏழாவது டெமோக்ராட் கட்சியினுடைய பிரதிநிதிகள் சபை உறுப்பினரும் இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார். மேக்கி செரில் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் அமெரிக்கா என்கின்ற தேசத்தை மட்டுமல்ல, உலகம் முழுவதையும் நிர்வகிக்க வேண்டிய மிக கடினமான ஒரு பொறுப்பில் இருப்பவர், அத்தகைய பணியில் இருக்கும் ஒருவர் தன்னுடைய உடல்நிலை பற்றிய அறிக்கையை பார்த்த பின்னரும் இந்த பணியில் தொடர்வது தவறானது என்றும் உடனடியாக அவர் விலகி கொண்டு தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆளுமையும் ஆற்றலும் இளமையும் உடல் பலமும் நேர்த்தியான சிந்தனையும் உள்ள ஒருவரை தேர்வு செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். இது ஏழாவது காங்கிரஸ் உறுப்பினருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதற்கிடையில் அலெக்சாய் நவால்னியினுடைய மனைவி ஒரு பயங்கரவாதி என்று ரஷ்யா பட்டியலிட்டிருக்கின்றது. கடந்த மே மாதம் புட்டின் தேர்தலில் வெற்றி பெற்று பதவிக்கு வந்த பொழுது அவரை ஒரு பயங்கரவாதி என்றும் பொய்யர் என்றும் திருடன் என்றும் கொலைகாரர் என்றும் மூன்று கருத்துக்களை முன்வைத்த காரணத்தினால் இப்பொழுது பயங்கரவாத பட்டியலில் அவர் சேர்க்கப்பட்டிருக்கின்றார் ரஷ்ய அதிபரினால். இவ்வாறு மதிய நேரத்து செய்திகள் சூடேறி இருக்கின்றன உலக ஊடகங்களில். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது TubeTamilுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.